வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. ஆடி மாதம் அம்மன் மாதம், கொண்டாட்டங்களின் மாதம் என்று நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆடி மாதத்தின் மற்றொரு பண்டிகையான நாகபஞ்சமி, கருட பஞ்சமி பற்றிய சிறப்பு பதிவு தான் இது. ஜூலை மாதம் 29ஆம் தேதி நாகபஞ்சமி, கருட பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. நாகபஞ்சமி அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நாகபஞ்சமி என்பது வளர்பிறை பஞ்சமி நாளில் வரக்கூடிய ஒரு பண்டிகையாகும். நாகங்களை, சர்ப்பங்களை நாம் அனைவரும் போற்றி துதித்து வணங்க வேண்டிய ஒரு நாளாகும். சர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷம் போன்றவை இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த நாளில், நாகபஞ்சமி நாளில் சர்ப்பங்களை வழிபட்டால், ராகுகேதுவை வழிபட்டால், நாகராஜன், நாகதேவதை போன்றவற்றை வழிபட்டால் அவர்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். அதனால் மறந்து விடாமல் நாகபஞ்சமி அன்று காலசர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷம் போன்றவை இருக்கக்கூடிய அன்பர்கள் பக்கத்திலே உள்ள கோவிலுக்கு சென்று, அதுவும் புற்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றால் மிக விசேஷம். நாகாத்தம்மன் என்று இருக்கும். அங்கே வெளியே ஒரு புற்று இருக்கும். அந்த புற்றுக்கு பால் வாங்கி கொண்டு போய் தேங்காய் சிரட்டை என்று சொல்வார்களா, கொட்டாங்கச்சி என்று கூட சொல்வார்கள், அதிலே ஊற்றி வைக்கலாம். மஞ்சள், குங்குமம், பூ எல்லாம் எடுத்துக்கொண்டு போய், அட்சதை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சின்னதாக ஒரு நைவேத்தியம் கூட செய்து எடுத்துக்கொண்டு போகலாம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் அல்லது இனிப்பு வகைகள் ஏதாவது எடுத்துக்கொண்டு போய் அந்த புற்றின் முன்னால் வைத்து நாகதேவதையை, நாகராஜனை பிரார்த்தனை செய்து கொண்டு எங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டும், எங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். ஏனென்றால் நாகங்கள் இல்லாத தெய்வங்களே இல்லை. நீங்களே பார்த்திருக்கலாம். அந்த பெருமாள் மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பதே ஒரு பாம்பின் மீதுதான். ஆதிசேஷன் என்ற அந்த நாகம்தான் பெருமாளுக்கு குடையாக பிடித்து கொண்டிருக்கும்.
அதை போல இந்த உலகையாளும் ஈஸ்வரன் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் என்று சொல்லப்படக்கூடிய சிவபெருமானுடைய கழுத்திலே நாகாபரணம் அணிந்திருப்பார். நாகத்தை மாலையாக அணிந்திருப்பார். அம்மனுடைய விரலிலே மோதிரமாக இருக்கும். அம்மனுக்கு நாகங்கள் குடைபிடித்தபடி இருக்கக்கூடிய சிலைகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எல்லா அம்மன் கோவில்களிலும் நாகம் சிலை வடிவிலே வரிசையாக இருக்கும். அரச மரத்திற்கு கீழே இருக்கும். நீங்கள் அதற்கு போய் வழிபாடு செய்திருப்பீர்கள், உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதே போல முருகப்பெருமானுடைய காலடியிலே பார்த்தீர்கள் என்றால் நாகம் இருக்கும். பிள்ளையாரப்பனுடைய வயிற்றை சுற்றி நாகம் மாலை போல சுற்றப்பட்டிருக்கும். ஒரு பூணூலாக கூட விநாயகப் பெருமான் நாகத்தை அணிந்திருப்பார். இதை போல நாகங்கள் இல்லாத தெய்வங்களே கிடையாது. அதனால் கோவிலுக்கு சென்று நாகத்தை வழிபாடு செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு வேண்டிக் கொள்ளலாம். கால சர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷம் போன்றவை ஜாதகத்தில் இருந்தால் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அது மட்டுமல்ல, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஏனென்றால் அம்பாளுடைய ஒரு அணிகலனாக அந்த நாகம் விளங்குவதால் அம்பாளும் மிக மகிழ்ச்சி அடைவாள். நாகத்துக்கு நீங்கள் பூஜை செய்யும் போது அம்மனுக்கும் சேர்த்துதான் செய்ய போகிறீர்கள். அதனால் அம்பாள் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆசைகளை வழங்குவாள். புற்று கோயிலுக்கு சென்று அந்த நாகத்துக்கு, இந்த புற்றுக்கு நீங்கள் பால் வைத்து, இனிப்பு அல்லது ஏதாவது நைவேத்தியம் வைத்து, நான் உங்களுக்கு தெரிந்த நாக மந்திரங்களை அல்லது ராகுகேது மந்திரங்களை, காயத்ரியை எல்லாம் சொல்லி பூ போட்டு குங்குமம், மஞ்சள் போன்றவற்றையெல்லாம் அங்கே வைத்து நாகங்களை பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அதனால் நீங்கள் மறந்து விடாமல் அங்கே சென்று நாகத்தை பிரார்த்தனை செய்து வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். மறந்து விடாமல் சென்று பிரார்த்தனை செய்யுங்கள், நாகத்தை வழிபடுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சின்ன நாகர் சிலை இருந்தால் அதை வைத்தும் பூஜை செய்யலாம். அப்படி நாகர் சிலை இல்லாதவர்கள் குங்குமம், மஞ்சள் இவற்றால் நாகத்தின் படத்தை வரைந்து அருகிலேயே அம்பாள் படத்தையும் வைத்து பூ போட்டு பூஜை செய்து தங்களுக்கு தெரிந்த நாகதேவதை மந்திரங்களையோ ராகுகேது மந்திரங்களையோ அல்லது அம்பாள் மந்திரங்களையோ சொல்லி பிரார்த்தனை செய்து உங்களுடைய கஷ்டங்கள் விலக வேண்டும், தோஷங்கள் போக வேண்டும், திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக அம்பாள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், தோஷங்கள் எல்லாம் தீரும். அதனால் மறந்து விடாமல் நீங்கள் வீட்டிலாவது பூஜை செய்யுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லபடியாக வாழ Gnana Bharatham பிரார்த்தனை செய்கிறது. அன்பர்களே, வருடம் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புதமான நாகபஞ்சமி திருநாள், இந்த நிகழ்வு எப்படி வந்தது என்று தெரியுமா? அதற்கு ஒரு கதை உண்டு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பரீட்சித்து மகாராஜா என்பவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பாண்டவர்களுடைய வம்சத்திலே வந்தவர் அவர். அவர் ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாடச் சென்றிருந்தார். வேட்டையாடி களைத்து விட்டதால் அவருக்கு தாகம் ஏற்பட்டது. தண்ணீர் குடிப்பதற்காக அங்கும் இங்கும் தேடினார். அப்பொழுது ஒரு பர்ணசாலையிலே ஒரு முனிவர் தவத்திலே ஆழ்ந்திருந்தார். அவரிடம் சென்று, முனிவரே, எனக்கு தாகமாக இருக்கிறது, தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டார். முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் அதை கவனிக்கவில்லை. அவர் தவத்திலே இருந்தார். நாலைந்து முறை தண்ணீர் கேட்டும் அந்த முனிவர் தண்ணீர் தராததால் கோபப்பட்ட பரீட்சித்து மகாராஜா அங்கே கீழே இறந்து கிடந்த ஒரு பாம்பை எடுத்து அந்த தவசீலருடைய கழுத்திலே போட்டுவிட்டு சென்று விட்டார். அந்த முனிவர் மகா தபஸ்வி. அவருடைய மகன் அவரை விட மகா தபஸ்வி, அத்தோடு கோபக்காரரும் கூட. அவர் வந்து பார்த்தார். தன்னுடைய தந்தை தியானம் செய்து கொண்டிருக்கிறார், தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கழுத்திலே ஒரு இறந்து போன பாம்பு கிடக்கிறது. இதை யார் செய்திருப்பார்கள் என்று அவர் தன்னுடைய தவ வலிமையால் பார்த்தார். பரீட்சித்து மகாராஜா இந்த மாதிரி போட்டுவிட்டு போனது அவருக்கு தெரிந்தது. உடனே அவர் கோபப்பட்டு, தவத்தில் இருந்த என்னுடைய தந்தையின் கழுத்திலே இறந்து போன பாம்பை போட்டுவிட்டு போன அந்த மகாராஜா இன்னும் 7 நாளில் தட்சகன் என்ற பாம்பு கடித்து இறந்து போவான் என்று சாபமிட்டு விட்டார். பாவம் அந்த பரீட்சித்து மகாராஜா தனக்கு ஏற்பட்ட சாபத்தை அறிந்து கொண்டார். 7 நாளிலே மரணம் வரப்போகிறது என்றால் யாருக்குத்தான் பயம் இருக்காது. உடனே அவர் பலமான ஒரு கோட்டையை கட்டி சுற்றிலும் காவல் வீரர்களை வைத்து மிக பாதுகாப்பாக இருந்தார். அந்த நேரத்தில்தான் அவருக்கு சுகப்பிரம்ம மகரிஷி வந்து பாகவதத்தை சொன்னார் என்று சொல்லுவார்கள். பரீட்சித்து மகாராஜா மிக பாதுகாப்பாக அங்கு இருப்பதாக உணர்ந்தார். ஆனால் தட்சகன் என்ற அந்த நாகம் பரீட்சித்து மகாராஜாவை கொல்வதற்காக ஒரு வயதான வேதியர் வேடத்திலே அங்கே வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மன்னன் தன்னை காப்பாற்றும் யாராக இருந்தாலும் அவருக்கு 1,00,000 பொன் பரிசு தருவதாக அறிவித்திருந்தார். அதை கேள்விப்பட்டு கசியவன் என்ற ஒரு மந்திரவாதி மன்னரை காப்பாற்ற வந்து கொண்டிருந்தார்.
தட்சகன் என்ற இந்த நாகனும் கஷ்யபன் என்ற அந்த மந்திரவாதியும் சந்தித்துக் கொண்டார்கள். தட்சகன் தன்னுடைய சக்தியை அந்த மந்திரவாதிக்கு காண்பித்தார். அங்கு ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தை அந்த தட்சகன் என்ற நாகம், அந்த பாம்பு ஒரு கடி கடித்ததும் அந்த மரமே எரிந்து சாம்பலாகிவிட்டது. அவ்வளவு சக்தி படைத்தவன் அந்த தட்சகன் என்ற நாகம். உடனே அந்த மந்திரவாதி தன்னிடமிருந்த மந்திர நீரால் அதில் தெளித்து ஏதோ மந்திரத்தை உச்சரித்தார். அந்த மரம் மீண்டும் பசுமையாக துளிர்த்து விட்டது. அந்த மந்திரவாதியின் சக்தியை உணர்ந்து கொண்ட தட்சகன் அவனிடம், விதிப்படி அந்த பரீட்சித்து மகாராஜா இறக்க வேண்டியவன், கர்ம வினைப்படி அவன் இறந்தே ஆக வேண்டும். மன்னர் உனக்கு தருவதாக சொன்ன 1,00,000 பொன்னை நான் தருகிறேன், நீ சென்று விடு என்று சொல்லி 1,00,000 பொன்னை கொடுத்ததும் அந்த மந்திரவாதி திரும்பி சென்று விட்டார். தட்சகன் உள்ளே நுழைய முயற்சித்தார், காவலர்கள் விடவில்லை. உடனே தன்னிடமிருந்த ஒரு நாகத்தை கூப்பிட்டு ஒரு வேதியர் உருவெடுக்கச் சொன்ன தட்சகன் தான் ஒரு புழுவாக மாறி ஒரு பழத்திலே புகுந்து கொண்டார். அந்த பழங்களை அந்த வேதியர் வேடத்தில் இருந்த நாகம் அந்த காவலர்களிடம் சென்று, மன்னருக்காக மந்திரித்து கொண்டு வரப்பட்ட பழங்கள் இவை, மன்னரிடம் கொடுத்தால் மன்னர் நலமாக இருப்பார் என்று சொல்லி கொடுத்ததும் காவலர்கள் அதை கொண்டு போய் பரீட்சித்து மகாராஜாவிடம் கொடுத்தார்கள். பரீட்சித்து மகாராஜாவும் அதில் ஒரு பழத்தை எடுத்து வாயிலே வைத்து கடித்து சாப்பிட்டார். அப்போது அந்த பழத்தினுள்ளே இருந்த தட்சகன் என்ற பாம்பு புழு உருவத்தில் இருக்கிறதல்லவா, அது பரீட்சித்து மகாராஜாவை கடித்தது. உடனே பரீட்சித்து மகாராஜா இறந்து விட்டார். விதிப்படி நடந்து விட்டது. பரீட்சித்து மகாராஜா இறந்ததும் அவருடைய மகன் ஜனமேஜயன் ஆட்சிக்கு வந்து அரசனாக முடிசூட்டிக் கொண்டார். அப்போது உத்வங்கர் என்ற ஒரு முனிவர் வந்து, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கு எதிரியாக அந்த தட்சகன் என்றவன் இருக்கிறான் அல்லவா, அவனை அழித்து விடலாம், நீ கவலைப்படாதே என்று கூறினார். அவன் பெரிய நாகலோகத்தைச் சேர்ந்த ஒரு அரசனாயிற்றே, அவனை எப்படி நான் அழிக்க முடியும், அந்த நாகத்தை என்னால் எப்படி அழிக்க முடியும் என்று ஜனமேஜயன் கேட்டார். நாகங்களுக்கு ஒரு சாபம் இருக்கிறது, நீ கவலைப்படாதே என்று கூறி, நீ ஒரு யாகத்துக்கு ஏற்பாடு செய், சர்ப்ப யாகம் என்ற ஒரு யாகத்தை நடத்து, எல்லா பாம்புகளும் தானாகவே வந்து நெருப்பிலே விழுந்து மடிந்துவிடும் என்று சொன்னார். அதை கேட்டு சர்ப்ப யாகத்துக்கு அந்த ஜனமேஜயன் என்ற மன்னன் ஏற்பாடு செய்தார். அதை அறிந்த தட்சகன் என்ற அந்த நாகம் பயந்து போய் இந்திரனுடைய அரசவைக்கு சென்று இந்திரனுடைய காலை கட்டி கொண்டது. இந்திரனும் அதை காப்பாற்றுவதாக வாக்கு கொடுத்தார். ஆனால் சர்ப்பயாகம் ஆரம்பித்து நடக்கத் தொடங்கியவுடன் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் வனத்திலிருந்தும் எல்லா இடங்களிலிருந்தும் பாம்புகள் சரை சரையாக வந்து அந்த யாகத்திலே விழுந்து மடிந்தன. அவ்வளவு வலிமையான சக்தி உள்ள யாகம் அது. இந்திரலோகத்தில் இந்திரனோடு இருந்த தட்சகனையும் அந்த யாகத்தின் வேகம் இழுத்தது. இங்கே சர்ப்பயாகம் நடக்க நடக்க இந்திரனும் அந்த தட்சகனும் இழுபட்டு அப்படியே அந்த யாகம் நடக்கும் இடத்துக்கு வந்தார்கள். உடனே இந்திரன் ஆஸ்திகர் என்ற ஒரு முனிவரை நினைத்து தியானம் செய்தார். அந்த ஆஸ்திக முனிவரும் இந்திரனின் கோரிக்கைக்கு இணங்கி யாகம் நடக்கும் இடத்துக்கு வந்தார். ஜனமேஜயனை பார்த்து, நீ மிகுந்த நல்லவன், நல்ல ஒரு மன்னன், உன்னால் இவ்வளவு பாம்புகள் அழியலாமா? போதும், இந்த யாகத்தை நிறுத்திவிடு என்று அவர் ஜனமேஜயனை கேட்டுக்கொண்டார். ஆஸ்திக முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அத்துடன் சர்ப்பயாகத்தை நிறைவு செய்தான் ஜனமேஜயன். இந்த நிகழ்வு நடந்த தினம்தான் நாகபஞ்சமி என்று வழங்கப்படுகிறது. நாகங்கள் காப்பாற்றப்பட்ட தினம் என்பதால் நாம் நாகங்களை சர்ப்பங்களை எல்லாம் வணங்கி பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு பூஜை செய்தால் அந்த சர்ப்பங்களால் நமக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. மனிதர்களுக்கு ஏற்பட்டுள்ள நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், ராகுகேது தோஷம் போன்றவைகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும், விடிவு கிடைக்கும், கஷ்டங்கள் தீரும், நல்லவை நடக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கலாம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கலாம், துன்பங்கள் தீரலாம், நல்லவை நடக்கலாம். ஆகையினால்தான் நாகபஞ்சமி நாளிலே அனைவரும் சர்ப்பங்களை பூஜை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். நாமும் அதுபோல செய்வோம். துன்பங்களிலிருந்து விடுபடுவோம், சர்ப்பங்களையும் வணங்குவோம். நம் வாழ்வில் ஏற்பட்டுள்ள துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து வெளியே வருவோம். நலமோடு வாழ்வோம், வளமோடு வாழ்வோம். எல்லாவற்றுக்கும் என் அப்பன் அகத்திய பெருமானும் முருகப்பெருமானும் மகா பெரியவர் காஞ்சி பெரியவரும் துணையாக இருப்பார்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.